கண் கண்ணாடிகளின் தேவையை குறைக்கும் கண் சொட்டு மருந்துக்கு இந்தியாவில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களை அதிகம் தொல்லைப்படுத்தும் பார்வைத்திறன் குறைபாடுதான் இந்த பிரஸ்பயோபியா. அதிலும் அறுபது வயதுக்கு மேல் என்றால் இது மிகவும் தீவிரமடையும். அதுவரை சர்வசாதாரணமாக பார்த்து வந்த கண்கள் அதன் பிறகு ரீடிங் கிளாஸை தேடும். இது நம் இயல்பு வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கும். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடி பேர் பிரெஸ்பயோபியாவால் பாதிக்கப்பட்டுள்ளனராம். கான்டாக்ட் லென்ஸ் அறுவை சிகிச்சையின் மூலமாக இதை குணப்படுத்த வாய்ப்புண்டு. ஆனால் இதெல்லாம் வேண்டாம், வெறும் சொட்டு மருந்தே போதும் என்கிறது நவீன மருத்துவம். ஆம், என்டோட் நிறுவனத்தின் பிரஸ் வியூ என்ற கண் சொட்டு மருந்தின் மூலம் பிரஸ்பியோபியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் ரீடிங் கிளாஸை இனி அதிகம் பயன்படுத்த தேவையில்லையாம். நம் நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே இந்த மருந்துக்கான ஆராய்ச்சி துவங்கிவிட்டது. கண்ணில் செலுத்திய பதினைந்து நிமிடங்களில் சுறுசுறுப்பாக வேலை செய்ய துவங்கிவிடுமாம் இந்த மருந்து. இந்திய மருத்துவ ஒழுங்குமுறை நிறுவனம் நாட்டின் முதல் கண் சொட்டு மருந்துக்கு அங்கீகாரம் அளித்துள்ளது. இந்த சொட்டு மருந்து கண் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே மருத்துவ உலகால் பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.